ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து களுவாங்கனி பீச்சுக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்ண்டா, மகளோட பர்த்டேக்கு அவங்களோட அம்மா நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்கி இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்காங்க பார்க்கலாம்.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன்மே.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
எங்களுக்கு பர்த்டே.
எத்தனையாவது பர்த்டே?
10.
நாங்கள் Jas surprise Delivery லேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸா?
அண்ணா. அப்போ துபாயில் இருக்க அடுத்த அண்ணா செஞ்சுவார்.
துபாய் இல்லையா? உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஊரில் இருந்து வந்திருக்கு. யாரா இருக்கும்?
அண்ணா தான் இருக்கணும்.
அண்ணா தானே? வேற ஒருத்தரும் செய்ய மாட்டாங்களா?
செஞ்சிப்பாங்க, ஆனால் அண்ணாக்கள் தான் சொல்லினாங்க.
இல்லை, அண்ணாக்கள் செய்யல உங்களுக்கு. கேர்ள் ஒரு ஆள் தான் செய்திருக்கு. யாரா இருக்கும்?
அண்ணா தான்.
அண்ணா தானே. ஒவ்வொரு கிஃப்டை பார்த்து சொல்றீங்களா யாருன்னு? பார்க்க முதல்ல உள்ள என்ன இருக்கும் என்று சொல்லுங்க அப்போ.
ஏதாவது
ஏதாவது ஒரு என்ன இருக்கும்?
செடி.
செடியா? சரி, பிரிங்க வா.
ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்.
என்ன வந்திருக்கு?
ட்ரெஸ்.
பிரிச்சு பாருங்களேன். பிடிச்சிருக்கா? எந்த கலரா பிடிக்கும் உங்களுக்கு? டெடின்னு சொன்னீங்க, ட்ரெஸ் வந்திருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க?
அண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்லை, அண்ணாக்கு செய்யல.
அண்ணா தான் நிற்கணும்.
இல்லை, ஒரு கேர்ள் தான் செய்திருக்கு உங்களுக்கு.
அக்கா.
அக்கா. அக்காட பேர் என்ன?
பிரியா சுலக்ஷனா.
செய்திருப்பாவா?
ஆ.
இல்லை, அக்காவும் இல்லை. சரி, அடுத்த கிஃப்ட் வாப்பா. இதுக்கே சொல்லுங்க அப்ப என்ன வந்திருக்கும்? தெரியலையா? சரி விடுங்க.
நான் சொல்லுவேன், மூணு எழுத்துல கவிதை நான் சொல்லுவேன்.
என்ன வந்திருக்கு அதுக்குள்ள?
ஒரு செப்பல் ஒன்று வந்து.
செப்பல் ஒன்று வந்திருக்கு. உங்களுக்கு அண்ணாவும் செய்யல, அக்காவும் செய்யல, இன்னொரு ஆள் தான் செய்திருக்கு.
என்ன பொறுத்தல அண்ணாக்கள் நான் செஞ்சுக்கணும்.
இல்லை, அவங்க இல்லையே, நான் போய் சொல்லலை உங்கள்கிட்ட. அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம், கண்டுபிடிக்கலாம் போல இருக்கு. என்ன இருக்கும் சொல்லி தான் பிரிச்சு பார்க்கணும்.
ஏதாவது.
ஏதாவது
கேண்டி.
நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி.
என்ன வந்திருக்கு? பிரிக்க தேவையில்ல, பாருங்க.
அரெஸ்ட் பண்ணும் ஒரு மாலை.
மாலை வந்திருக்கு. உங்களுக்கு தேவையான எல்லாம் வந்திருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணாவும் செய்யல, அக்காவும் செய்யல, வேற ஒரு ஆள் தான் செய்திருக்கு. யாரா இருக்கும்?
அண்ணா தான்.
இல்லை, அந்த ஆளு கூட தேவை நிற்கிது உங்களுக்கு செய்தால்.
சாக்லேட்.
சாக்லேட் வந்துருக்கு. பிடிக்குமா சாக்லேட்?
ஆ.
சாப்பிட்றீங்களா?
ஆ.
அப்போ யாரா இருக்கும் இப்போ? கேர்ள்னு சொல்லித்தேன் உங்களுக்கு.
அக்கா இல்லாட்டி அண்ணா இல்லாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சோம்.
இல்லை, அண்ணா இல்லை, கேர்ள். கேர்ள் அக்காவும் இல்லை. சரி, இந்தாங்க, பெருசாக ஒரு கிஃப்ட் வந்துருக்கு. ஏ சொல்லுங்க, அப்போ உள்ள என்ன இருக்கு?
இதுக்குள்ளேயும் ஒரு
ட்ரெஸ். சரி, சரிங்க.
உன்னோடு நானும் வாழ, உன்னோடு நானும் சாக மடி.
ட்ரெஸ் தான் வந்திருக்குண்ணே.
ஆ.
பிடிச்சிருக்கா இந்த கலரும்?
ஆ.
இப்போ ட்ரெஸ்ஸாக வருது. இன்னொரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. இதுக்குள்ளே நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணால்ற ஃபோட்டோ இருக்குது. உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணால்ற யாருன்னு சரியாக சொன்னால் தான் தருவோம் நாங்கள்.
ம். அண்ணா.
இல்லை, அண்ணாட ஃபோட்டோ இல்லை உள்ள.
அண்ணா ரெண்டு பேரும் இல்லாட்டி அக்கா.
இல்லை, இது வரைக்கும் நீங்கள் சரியாக சொல்லலை யாருன்னு. இதுக்கு ஃபோட்டோ இருக்கு, அண்ணாட ஃபோட்டோ இல்லை. சரியா சொல்லுங்களேன் பாப்போம். கேர்ள் கேர்ள் தான் தந்துருக்கு.
என்
யாரா இருக்கும்?
அக்கா.
அக்கா இல்லை. அக்கா தவிர இவிடத்தை வேற ஒருத்தரும் இல்லையா?
இல்ல.
இல்லையா? சரி, வரீங்க பாப்போம். யார் இருக்காங்க?
அம்மா.
அம்மாவா? அப்ப அம்மாவை சொல்லலை இவ்வளோ நேரம். அம்மா இல்லையா இவிடத்து?
இருக்காங்க.
அப்ப நான் கேட்டேன் தானே, இவிடத்து வேற ஒருத்தர் இல்லையாண்டு. அம்மா இல்லைண்டிங்க, அக்கா மட்டும் தாண்டு. அவங்களோட பேர்த்தை எல்லாம் சர்ப்ரைஸ் அனுப்புனது வந்து அம்மாக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you.
எதிர்பார்த்தீங்களா அம்மா இப்படி செய்வா வந்து?
இல்ல.
இல்லையா? சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்கிறோம். சரியா?
பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன், கல கலரா மெழுகுவத்தி ஏ.